அன்பு உறவுகளே, நண்பர்களே, அசிசியார் அருள் நிறை வளம் எண் 35, தியாகத்திற்கான ஆசை. பிரான்சிஸ் கடவுள் மீது மிகவும் ஆழமான அன்பு கொண்டிருந்தார். முஸ்லிம்கள் உட்பட அனைவரும் அவரை அறிய வேண்டும் என்று அவர் விரும்பினார். இதன் விளைவாக பிரான்சிஸ் சிரியாவுக்கு செல்ல ஏங்கினார். அங்கு அவர் அவர்களை மனமாற்றும் நம்பிக்கையில் அவர்களுக்கு போதிக்க முடியும். ஒரு பிரச்சனை என்னவென்றால், அவர் முஸ்லிம் எல்லைக்குள் நுழைந்தால் கொல்லப்படுவதற்கான பெரும் ஆபத்து இருந்தது. இந்த உண்மை இருந்த போதிலும் காஃபிர்களுக்கு போதிக்க பிரான்சிஸின் ஆசை மிகவும் வலுவாக வன்மையாக இருந்தது. அது தியாகத்திற்கான ஆசையாக மாறியது. 1212ஆம் ஆண்டில் எளிய சகோதரர்கள் முறையாக அங்கீகரிக்கப்பட்ட சில ஆண்டுகளுக்கு பிறகு பிரான்சிஸ் தனது சகோதரர்கள் சிலருடன் சிரியாவுக்கு கப்பலில் புறப்பட்டார். ஒரு மோசமான புயலால் பயணம் தடைப்பட்டது. அவர் ஒருபோதும் சிரியாவுக்கு செல்லவில்லை. அவர் வேறொரு கப்பலில் செல்ல முயன்றார். ஆனால் இந்த கப்பலும் அதை செய்யவில்லை. இறுதியாக உடல் நலக்குறைவு காரணமாக பிரான்சிஸும் அவரது தோழர்களும் அசிசிக்கு திரும்பினர். பல ஆண்டுகளுக்கு பிறகு 1219ஆம் ஆண்டில் சிரியாவுக்கு செல்ல வேண்டும் என்ற பிரான்சிஸின் விருப்பம் நிறைவேறியது. அவர் போரின் முன்னணியில் சிலுவை போராளிகளுடன் சேர்ந்தார். பின்னர் அவர் நற்செய்தியை பகிர்ந்து கொள்ள முஸ்லிம் முகாமுக்கு செல்வதாக அவர்களுக்கு தெரிவித்தார். பல எச்சரிக்கைகள் இருந்த போதிலும் பிரான்சிஸ் மற்றும் சில தோழர்கள் முஸ்லிம் முகாமுக்குள் நுழைந்தனர். ஆனால் கைதிகளாக அழைத்துச் செல்லப்பட்டு கடுமையாக தாக்கப்பட்டனர்.
முஸ்லிம்கள் அவர் அங்கு இருப்பதற்கான காரணத்தை விசாரித்த போது சுல்தானுடன் நற்செய்தியை பகிர்ந்து கொள்ள வந்ததாக பிரான்சிஸ் கூறினார். இதை கேட்ட சுல்தான் மிகவும் ஆர்வமாக இருந்தார். பிரான்சிஸையும் அவரது தோழர்களையும் அவர் முன்னிலையில் அழைத்து வர செய்தார். சுல்தான் பிரான்சிஸின் தைரியமான நிலையை கண்டு, தைரியத்தை கண்டு மிகவும் ஈர்க்கப்பட்டார். மேலும் அவரிடம் நற்செய்தியை பற்றி பேச அனுமதித்தார். சுல்தான் பிரான்சிஸை தடுக்கவும் பல உலக விஷயங்களால் அவரை கவர்ந்திழுக்கவும் முயன்றாலும் பிரான்சிஸ் மறுத்துவிட்டார். பல தாழ்மையான ஆனால் தைரியமான வழிகளில் சுல்தானுக்கு தைரியமாக சவால் விடுத்தார். இது சுல்தானை மேலும் கவர்ந்தது. இதன் விளைவாக சுல்தான் பிரான்சிஸ் மற்றும் அவரது தோழர்களுக்கு புண்ணிய பூமிக்குள் பாதுகாப்பான பாதையை வழங்கினார். இதனால் இயேசுவின் வாழ்க்கையின் பல தடங்களையும் புனித இடங்களையும் பார்வையிட முடியும் என்று பாரம்பரியம் கூறுகிறது. இன்று வரை புண்ணிய பூமி முழுவதும் உள்ள பல கிறிஸ்துவ தலங்களின் பராமரிப்பு பிரான்சிஸ்கன்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. பிரான்சிஸின் ஜபங்கள் மற்றும் அவரது துறவிகளின் மேலும் மறையுரைகளின் விளைவாக சுல்தான் இறுதியில் மனம் மாறினார் என்று பிற மரபுகள் கூறுகின்றன. அருள் நிறை வளம். கடவுள் உங்களை ஏதாவது ஒரு வேலைக்கு அழைப்பதை நீங்கள் எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? அந்த வேலையை அடைவதற்கான ஒவ்வொரு முயற்சியும் முறியடிக்கப்படுகிறதா? விட்டுவிடாதீர்கள். உங்கள் இதயத்தில் உள்ள ஆசை இறைவனிடமிருந்து வந்தால் அந்த செயலின் நிறைவேற்றத்திற்கு இறைவன் மெதுவாக உங்களை ஆயத்தப்படுத்துகிறார். உங்கள் நேரத்திற்கு ஏற்ப அல்ல, ஆனால் கடவுளின் நேரத்திற்கு ஏற்ப புனித பிரான்சிஸ் சுல்தானிடம் மறையுரை ஆற்றியது முஸ்லிம்களை மனம் மாற்ற ஏங்கினார். அவர் ஆரம்பத்தில் 1212 இதை நிறைவேற்ற முயன்றாலும் 7 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ஆசை நனவாக்கப்படவில்லை. புனித பிரான்சிஸ் ஆசை உண்மையில் கடவுளால் வழங்கப்பட்டது என்று இன்று நமக்கு கற்பிக்கிறது. ஆனால் நேரம் புனித பிரான்சிஸ் ஆரம்பத்தில் கண்டறிந்த நேரம் அல்ல. நம் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் இறைவன் சில நேரங்களில் அவர் உடனடியாக செய்ய விரும்பும் சில செயலை செய்ய நம்மை ஊக்குவிக்கிறார். மற்ற நேரங்களில் நீண்ட கால பொறுமைக்கு பிறகு மட்டுமே நிறைவேற்றக்கூடிய ஒரு பணியை கடவுள் நமக்கு தருகிறார். பிந்தைய வழக்கில் இறைவன் தம்முடைய சித்தத்தின் எதிர்கால நிறைவேற்றத்திற்கான களத்தை அமைக்கிறார். அல்லது அவர் முதலில் நம் சொந்த வாழ்க்கைக்குள் ஏதாவது செய்ய வேண்டியிருக்கலாம். அதனால் நாம் தயாராக இருக்கிறோம். எப்படி இருந்தாலும் இறைவன் உங்கள் அருள் வாழ்வில் மேல் வைத்திருப்பதாக தோன்றும் எந்த அசைக்க முடியாத தூய பரிசுத்த ஆசைக்கும் கவனம் செலுத்துங்கள். அது அவரிடமிருந்து வந்தால் அவர் தனது விருப்பத்தின்படியும் அவரது குறிப்பிட்ட நேரத்திலும் அதை நிறைவேற்றுவார். கடவுளின் விருப்பத்திற்கு நீங்கள் எவ்வளவு முழுமையாக அர்ப்பணித்துள்ளீர்கள் என்பதை இன்று சிந்தித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கைக்காக அவருடைய விருப்பத்தை நாடுகிறீர்களா? கடவுள் உங்களுக்குள் சில தூய பரிசுத்த ஆசைகளை தூண்டுவதை நீங்கள் உணர்கிறீர்களா? அத்தகைய ஆசைகளை நீங்கள் உணரவில்லை என்றால் இறைவனுடைய சித்தத்திற்கு உங்களை தொடர்ந்து சரணடைய செய்து அவருக்காக காத்திருங்கள். அவர் உங்களுக்காக ஏதாவது ஒரு பணியை வைத்திருந்தால் நீங்கள் முழுமையாக திறந்திருக்கின்ற போது அவர் அதை வெளிப்படுத்துவார். நீங்கள் இப்போது ஒரு குறிப்பிட்ட ஆசையை உணர்கிறீர்கள், ஆனால் அதை எவ்வாறு நிறைவேற்ற முடியும் என்று உறுதியாக தெரியவில்லை என்றால் பொறுமையாக இருங்கள். அந்த ஆசையை ஒவ்வொரு நாளும் இறைவனுக்கு முன்பாக வைத்திருங்கள். அதை வளர அனுமதிக்கவும். அது கடவுளிடமிருந்து வந்தால் அவர் அந்த ஆசையை தூண்டிவிட்டு அவர் விரும்பும் போது எப்படி நிறைவேற்றுவார்.
இறைவேண்டல். புனித பிரான்சிஸ் அவர்களே, முஸ்லிம்களுக்கு போதிக்க கடவுள் உங்களுக்கு விருப்பம் கொடுத்துள்ளார். இந்த ஆசை உங்கள் இதயத்தில் வைக்கப்பட்டது மற்றும் ஆண்டுதோறும் வலுவாக வளர்ந்தது. கடவுள் உங்களிடம் பேசியவற்றில் உங்கள் விடாமுயற்சியும் அர்ப்பணிப்பும் இறுதியில் கடவுளின் மகிமைக்கான அந்த ஆசை நிறைவேறியது. இறைவன் என்னிடம் பேசுவதை கேட்கவும் அவர் எனக்கு கொடுக்கும் தூய பரிசுத்த ஆசைகளுக்கு திறந்திருக்கவும் தயவு செய்து எனக்காக ஜெபியுங்கள். இறைவனுடைய சித்தத்தின் பணியில் நான் பொறுமையாகவும் உறுதியாகவும் இருப்பேன். அப்போது தான் இறைவன் எப்போது எப்படி அதை நிறைவேற்ற எனக்கு உதவுவார். புனித பிரான்சிஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவே, நான் உன்னை அன்பு செய்கிறேன்.